வணக்கம் நண்பர்களே. தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து EPFO employees provident fund ஆர்கனைசேஷன்லேருந்து number கொடுத்துருப்பாங்க. அது வந்து ப்ராவிடென்ட் ஃபண்ட் வந்து அது அதில் சேர்க்கணும். அதில் தொழிலாளர் சைடில் உள்ள பங்களிப்பு, முதலாளி அதாவது எம்ப்ளாயர் சைடில் இருந்த பங்களிப்பு, இதை ரெண்டும் சேர்த்து, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இது தெரியும். பொதுவாக ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனி மாறும்போது அந்த பணம் வந்து ஏற்கனவே போடுற பிஎஃப்ல இருக்க பணம் வந்து பிரச்சனைலாம் மாறுறதுக்காக தான் யுஏஎன் யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டம் வச்சுருந்தாங்க. அதில் புது சிஸ்டங்கள் இப்போ கொண்டு வந்துருக்குறாங்க. ஏன் அது ஏன் தேவைன்னா, நீங்கள் வந்து ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அதில் போடுற பணம் வந்து வேறு வேறு கம்பெனிக்கு போனீங்கன்னா ஒரே நம்பராக இருந்தால் அது தொடர்ச்சியாக ஈஸியாக கொண்டு போகிறதுக்கு, அக்கௌண்ட்டை ஒன்றா சேர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனி போகல வந்து முன்னொரு காலத்தில் அப்படி இருந்துச்சு. அங்கே ஒரு நம்பர் இருக்கும், புது கம்பெனியில் போய் இன்னொரு நம்பர் இருக்கும். இப்படியே போயிட்டு அந்த பணத்தை ஒன்று சேர்க்கறவங்க ஒரு வழி ஆகிடுவாங்க. அதனால தான் இந்த யுஏஎன் சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க, யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு சொல்லி. ஸோ ஒருத்தருக்கு ஒரு நம்பர் தான் இருக்கும். அவர் எந்த கம்பெனிக்கு போனாலும் அதுவே தொடரும். ஸோ அந்த நம்பருக்குரிய பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக புது கம்பெனி போகையில், ஏன்னா புது கம்பெனி ஓனரும் அவருடைய பங்கு பணம் போடுறாரு, நம்ம பணம் மாதம் மாதம் சம்பளத்துலேருந்து போகுது. அதுதான் விஷயம் அது. சரி, இப்போ இதில் வந்து ஒரு மாடர்னாக ஒரு சிஸ்டம் கொண்டு வந்துருக்குறாங்க. அதை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, அந்த யுஏஎன் யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர், அதை எங்கே போனாலும் ஒரே நம்பருங்கிறக்காக தான் அது யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர் இருக்காங்க. அது இல்லாமல் எந்த வேலையும் செய்ய முடியாது. நீங்கள் புதுசாக வேலை சேர்ந்தாலுமே இது ஸ்டார்ட் பண்ணாமல் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் அதுக்காக நீங்கள் உங்கள் கம்பெனியிலேருந்து செய்யணுமேனு காத்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதாவது நீங்களே பண்ணிக்கலாங்கிற மாதிரி இப்போ புது சிஸ்டம், அதாவது ஆகஸ்ட் 1, 2025 EPFO என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. இந்த நம்பர் உருவாக்குறதும் சரி, அதை ஆக்டிவேட் பண்ணுறதும் சரி, நம்ம மொபைல் ஆப்லேயே பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வந்துருக்குறாங்க. அது என்னங்கிறத இதில் பார்க்க போகிறோம். அதாவது எப்படி நம்ம உருவாக்கலாம் அந்த யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர், அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம். அதுக்கு தேவை வந்து உமங்குன்னு ஒரு ஆப், அதாவது unified mobile application for new age governance அப்படின்னு சொல்லி புதுசாக கவர்மெண்ட் கொண்டு வந்துருக்குறாங்க. அது கட்டாயம் தேவை. உமங் ஆப் இந்த கீழே இருக்குது பாருங்கள், அதை பார்த்துக்கோங்க. சரி, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறது, அண்ட் என்னென்ன ஸ்டெப் ஃபாலோ பண்ணணும் இந்த நம்பரை ஆக்டிவேட் பண்ணுறதுங்கிறத வந்து ஒரு சிம்பிளாக இந்த வீடியோவில் பார்ப்போம். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா என்ன ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு உண்மையிலே நாளைக்கு அதை பயன்படுத்துறதுக்காக போராடிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க, இந்த ப்ரைவேட் எம்ப்ளாய்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு இது பலனாக இருக்கும் என்பது நம் கருத்து. சரி, EPFO employees provident fund organisation வந்து இது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இந்த முடிவை கொண்டு வந்தாங்க. ஆனால் நல்ல முடிவு. இது வந்து நம்ம மொபைல் ஃபோனில் எல்லா வேலையும் முடிச்சு நம்ம உட்காந்துக்கலாம். பாதுகாப்பு, நம்ம அக்கௌண்ட்டை பற்றி பார்க்குறது எல்லாமே அதில் பார்க்கலாங்கிறது இதில் உள்ள முக்கியமான அம்சம். இந்த மாதம் ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து யாரும் ஆஃபீஸுக்கு போய் இதெல்லாம் செய்ய வேண்டியது, என் நம்பரை ஆக்டிவேட் பண்ணி கொடுங்க, இது என்னங்கிறதெல்லாம் தேவையில்லை. ஹெச்ஆருக்காக காத்துட்ருக்க வேண்டியதில்லை. ஸோ இதெல்லாம் இதில் உள்ள புது சிஸ்டம் வந்ததில் உள்ள அட்வான்டேஜ். சரி, இந்த உமாங் ஆப்பை எதுக்காக அவசியம் பண்ணாங்கங்கிறத இப்போ பார்ப்போம். சரி, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர் அப்படி உங்களோட ப்ராவிடென்ட் ஃபண்ட் நம்பரை வந்து ஒரே நம்பரை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு உங்களுடைய கம்பெனி எம்ப்ளாயர், அதாவது முதலாளியோட உதவி தேவைப்பட்ட நிலைமையை மாற்றுறது முதல் இது. சரி, அது மட்டும் இல்லை, அதில் தப்பாக வந்துருச்சு அது இதுன்னு சொல்லி டிலே, எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணுறதுக்காகத்தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து Aadhaar based face authentication system, அது FAT, அதாவது ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் டெக்னாலஜியை பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் ஆதார் கார்டு வாங்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சிருப்பீங்க, நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் எழுதி வாங்கும்போது கை ரேகை எலக்ட்ரானிக் இதில் ஃபோட்டோ மாதிரி எடுப்பாங்க. நம்ம 10 விரல் ரேகை அதில் வாங்குவாங்க. அப்புறம் ஃபோட்டோ கண்ணில் வந்து ஐரிஷ் கண்ணை இமைக்க சொல்லுவாங்க, கண்ணை மூடி மூடி முழிச்சு அதையும் கேப்சர் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அவங்க சர்வரில் கம்ப்யூட்டரில் வச்சுருக்கிறாங்க. இது எல்லாருமே ஆதார் கார்டு வாங்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பண்ணியிருப்பாங்க. இது ஒருவருக்கொருவர் மாறுபடாது. ஸோ இப்போ என்னுடைய ஐரிஷ் கண்ணை இது பண்ணாலும் இன்னொருத்தருக்கு அது பொருந்தாது. கைரேகை எப்படி மற்றவங்களுக்கு பொருந்தாது, அதே மாதிரி இது அதைத்தான் இந்த சிஸ்டத்துலேயும் பயன்படுத்துகிறாங்க. ஸோ உங்களுடைய விஷயத்தை, அதாவது உங்கள் சம்மந்தப்பட்ட அக்கௌண்ட்டை வேறு யாரும் பயன்படுத்த முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸ் ரெக்கக்னிஷன் உங்கள் கேமராலே அதை பார்த்து காட்டிக்கிட்டு செய்துக்கலாம். அப்போ வேறு யாரும் அதை வந்து தவறான வழியில் பயன்படுத்தக்கூடாதுங்கிறக்காகத்தான் இவ்வளவு கட்டுப்பாடு. அதையும் நம்மளே சுயமாக வீட்டுக்குள்ளே இருந்து செய்யலாங்கிற அளவுக்கு கொண்டு வந்தது இதில் உள்ள மிகப்பெரிய வசதி. அதனால தான் இது கேட்குறதுக்கு உங்களுக்கு ஒரு ஏதோ பெரிய வேலைன்னு இருக்கோ, அப்படி ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளானது. இது எப்படி யூஸ் பண்ணுங்கிறத இதில் பார்ப்போம். இந்த உமங் ஆப், அதாவது unified mobile application for new age கவர்னன்ஸ்னு பேர் உமங். அதை புதுசாக வேலைக்கு சேர்ந்தவங்க, புதுசாக UAN அந்த நம்பர் தேவைப்படுறவங்க, இல்லை பழைய ஏற்கனவே நம்பர் இருக்குது அதை ஆக்டிவேட் பண்ணணுங்கிறவங்க, இல்லை ரெக்கார்ட்ஸ் எதாவது அப்டேட் பண்ண வேண்டியிருக்கு. அதாவது உங்களுடைய பிஎஃப் அக்கௌண்ட்டில் வந்து நாமினேஷன் அந்த மாதிரி எதுவும் அப்டேட் பண்ண வேண்டியிருக்கு, அட்ரஸ் மாற்ற வேண்டியிருக்கு, இல்லை ஃபோட்டோ எதாவது சேர்க்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை பயன்படுத்தி செய்யலாம். யார் யாருக்கு தேவையில்லைன்னா வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே வேலை செய்கிறவங்க, நேபாளம் பூட்டான்லேருந்து இருக்கவங்க, மற்ற நாடுல இருக்கவங்களுக்கு இது இந்த உமங் ஆப்பில் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஆதார் கார்டு சிஸ்டம் பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஆஃபீஸ் மூலம் தான் பழைய முறைப்படி லெட்டரில் அனுப்பிச்சு தான் பண்ண முடியும். நம்ம இந்தியர்களுக்கு வீட்டில் இருந்து பண்ணுற மாதிரி செய்கிறாங்க. அந்த ப்ராசஸ் என்னங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். சரி, முதல்ல உங்களோட ஆண்ட்ராய்ட் ஃபோனோ அல்லது எந்த ஃபோனோ ஸ்மார்ட் ஃபோனில் வந்து உமங் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த பேர் இதில் எழுதியிருக்கும், பார்த்துக்கோங்க. சரி, அதில் யுஏஎன் அலாட்மெண்ட் அண்ட் ஆக்டிவேஷன் அப்படின்னு இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ கிளிக் பண்ண பிறகு அதில் ஆதார் நம்பர், மொபைல், உங்களுடைய மொபைல் நம்பர், அது அந்த மொபைல் நம்பர் வந்து ஆதார் நம்பரோட இணைச்சதாக இருக்கணும். அதை என்ட்ரி போட்டு கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு கான்சன்ட் கேட்கும். உங்களுடைய அதாவது ஆதாரை பயன்படுத்துறதுக்கு நீங்கள் ஒத்துக்கிடுறோம்னு சொல்லி, அதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்னால வந்தது இது வந்து. அதை ஓகேன்னு சொல்லிட்டீங்கன்னா ஓடிபி உங்களுக்கு வரும். ஓடிபி வர்றதை வந்து எடுத்து நீங்கள் போட்ட உடனே ஃபேஸ் ஸ்கேன், முகத்தை ஸ்கேன் பண்ணுறது. கேமரா உள்ள ஃபோன் தான் இப்போல்லாம் ஸ்மார்ட் ஃபோன் எல்லாமே கேமரா இருக்குது. அதை நம்மளே முன்னாடி இப்படி வச்சு பார்த்து முகத்தை ஸ்கேன் பண்ணோம்னா அந்த ஃப்ரேம் காட்டும். அதுக்கு நேரம் முகத்தை கரெக்டாக வச்சோம்னா அது நம்பர் இல்லைன்னா புதிய நம்பர் உங்களுக்கு வருது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பர்டிகுலர்ஸ் வாங்கிக்கிட்டு அந்த எஸ்எம்எஸ்ல அந்த நம்பர் வந்து சேரும். சரி, நம்பர் இருக்குது ஆனால் ஆக்டிவேட் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த யுஏஎன் ஆக்டிவேஷனுங்கிறத கிளிக் பண்ணணும். அந்த தகவலை பார்த்துட்டு அப்புறம் அது வந்து உங்கள் UAN number, Aadhaar number, mobile number எல்லாம் அதில் என்ட்ரி பண்ண சொல்லும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு. அப்போ ஓடிபி வருது. திருப்பியும் ஓடிபி வந்த பிறகு ஓடிபி என்ட்ரி போட்டுட்டும் உங்களுடைய முகத்தை ஐரிஷை பார்க்குறது, ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன், அதை கம்ப்ளீட் பண்ண வைக்கும். இதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா வேறு யாரும் உங்கள் அக்கௌண்ட்டை பயன்படுத்த முடியாதுங்கிறத இவ்வளோ வேலை. ஆனால் நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் இதை பண்ணுறீங்க. இப்போது அக்கௌண்ட் வந்து ஃபுல்லாக அப்டேட் ஆகிடுச்சுன்னா இதில் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குதுன்னா, முக்கியமான விஷயம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏதாவது லோன் எடுக்க வேண்டியிருக்கு. இந்த உமங் ஆப்பை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். நாமினேஷன் ஃபைல் பண்ண வேண்டியிருக்கு. அக்கௌண்ட் மாதம் மாதம் ஸ்டேட்மெண்ட் சரியாக இருக்கான்னு பார்க்குறது. அதாவது வீட்டில் இருந்து இப்போ நம்ம பேங்க்கு பார்க்குறோம் இல்லையா, அது மாதிரி இபிஎஃப் அக்கௌண்ட்டும் எந்த அளவுக்கு இருக்குது, என்ன மாதம் அந்த வட்டி வந்து எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அப்ளிகேஷன் ரைஸ் பண்ணலாம் லோன் வாங்குறதுக்கு, அதில் இருந்து பணம் விட்ரா பண்ணுறதுக்கும் அப்ளிகேஷன் ரைஸ் பண்ணலாம். இந்த வசதிகள் நீங்கள் ஆஃபீஸில் போய் எழுதி கொடுத்தா அதெல்லாம் செய்ய வேண்டிய வேலை இல்லைங்கிறது தான் இதில் முக்கியமான அம்சம். இந்த ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் இதெல்லாம் செய்கிறதுக்கு என்னென்னு தேவைப்படுனா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இப்போ எல்லார் கையிலும் இது இருக்குது. இந்த உமங் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு சேர்த்து ஆதார் ஃபேஸ் ஆர்டி ஆப்ன்ற, அதாவது ஆதார் ஃபேஸ் ரெக்கக்னேஷன் டிவைஸ்னு அது பேர். அந்த ஆப்பையும் அதை வந்து உங்களுடைய முகத்தை ஸ்கேன் பண்ணுறது. இதெல்லாம் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரும் ஆதாரோட லிங்க் ஆகிருக்கணும். இவ்வளோ இருந்ததுன்னா வேலை சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. நீங்கள் வீட்டிலே இருந்துக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணுறீங்க. சரி, சில பிரச்சனைகள் வரலாம். என்ன, ப்ராப்பராக ஸ்கேன் ஆகாமல் இருக்கலாம், ஃபோட்டோவில் லைட் வெளிச்சம் நல்லா இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் வீட்டில் வந்து நீங்கள் கொஞ்சம் லைட் வெளிச்சம் அதிகமாக வச்சுக்கிட்டு கேமரா க்ளீனாக இருக்கிறத பார்த்துக்கிட்டு, பிரச்சனை இருக்குன்னா ஒரு தடவை ஃபோனை ரீஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் செய்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களுடைய தரவுகளெல்லாம் டேட்டாலாம் அக்யூரஸியாக இருக்கிறத என்ஷூர் பண்ணுறீங்க. உங்கள் கண்ட்ரோல்லே உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபுல்லாக வருது. யார்கிட்டையும் போய் ஆஃபீஸில் எனக்கு இதை ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஆஃபீஸ் போய் வரிசையில் காத்துக்கிட்டு இருந்து இந்த மாதிரி எந்த வேலையும் கிடையாது. எல்லாமே சிம்பிளாக உங்கள் ஃபோனில் வச்சு நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ அதுலேருந்து இபிஎஃப் பாஸ்புக்கை நீங்கள் எடுத்துக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பணம் விட்ரா பண்ணனாலும் இதிலே மொபைல்லையே அதை அப்ளை பண்ணிக்கலாம். ஐடி கார்டு EUA, அதாவது எலக்ட்ரானிக் யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர், அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்பப்போ வந்து நோ your customer details கேட்பாங்க. ஏன்னா அது வேறு யாரும் குழப்பிடக்கூடாதுங்கிறக்காக கேட்பாங்க. அதையும் ஆன்லைனில் இதே சிஸ்டத்தில் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். இந்த வசதிகள் எல்லாம் இந்த உமங் ஆப்பில் இருக்குது. இது இப்போ கட்டாயப்படுத்தியிருக்கிறாங்க. அதை ஆகையினால உடனடியாக நீங்கள் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் இந்த உமங் ஆப்பை டவுன்லோட் பண்ணி, அதே மாதிரி அந்த ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் ரிலேட்டட் ஆப்பையும் டவுன்லோட் பண்ணி ரெண்டையும் வச்சு இந்த வேலையை முடிச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்குறீங்க, சம்பாதிக்கிறீங்க, அதில் பிஎஃப்ல பணம் போகுது, அது சம்மந்தப்பட்ட தொடர்புகள், அது பணம் எவ்வளோ சேர்ந்துக்கிட்டு இருக்குது, அது அவசர தேவைன்னா எடுக்கிறதா, என்ன செய்கிறதுங்கிறத வந்து உங்கள் கண்ட்ரோல்லே பண்ணுற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வசதிகளை இந்த இபிஎஃப் பண்ணியிருக்காங்க. அதை கட்டாயப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். இதில் ஒரு ஜோக் என்னென்னா, இது இந்த மாதிரி போகும்போது என்ன ஆகும்னா, இப்போல்லாம் வந்து ஆஃபீஸில் போய் கேட்குறது, பிஎஃப் அக்கௌண்ட்டு பேங்க் மூலம் நடத்துறது, இந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து பேங்க்கில் போய் கேட்டால், சார் என் பிஎஃப் அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ண சொன்னால் அவர் கேட்பார், உமங் ஆப் யூஸ் பண்ணிங்கன்னா எங்களை கேட்பார். இல்லை சார் நான் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிட்டேன், ஏன்னா நான் வந்து இப்போ டிஜிட்டலில் இருக்கிறனால வாட்ஸ்அப்லேயே டீட்டெயில்ஸ் பண்ணலாம், வாட்ஸ்அப்லாம் பிஎஃப்க்கு ஒத்து வராது பாஸ், நீங்கள் வந்து உமங்கை வச்சு தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி காலம் வந்து விட்டது. நன்றி.